Hi friends, welcome to KOUSI recipes. இன்றைக்கி நம்ம உலகில் சுமார் 6400 பாலூட்டி வகைகள் இருக்கிறது. அதில் குறிப்பாக மனிதர்கள் முதல் விலங்குகள் வரை பெரும்பாலானவைகள் பாலூட்டிகள் தான். மனிதர்கள் குழந்தையாக பிறக்கும் பொழுதே தாய்ப்பால் கொடுக்கப்படுகிறது. அதே போன்று மாடு, ஆடு, சிங்கம், புலி, ஒட்டகம் என பெரும்பாலான விலங்குகள் பாலூட்டியாகவே இருக்கிறது. இந்நிலையில் 6400 பாலூட்டி வகைகளில் ஒரே ஒரு விலங்கு மட்டும் கருப்பு நிறத்தில் பால் கொடுக்கும் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஆம், அது உண்மைதான். அதாவது ஆப்பிரிக்கா காண்டாமிருகங்கள் கருப்பு நிறத்தில் பால் கொடுக்கிறது. இந்த காண்டாமிருகங்களின் பால் 0.2% மட்டுமே கொழுப்பு இருக்கிறது. இந்த காண்டாமிருகங்கள் 4 முதல் 4 வரை மட்டுமே இனப்பெருக்கம் செய்யும் நிலையில் அவைகள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கர்ப்பமாக இருப்பதோடு ஒரு முறைக்கு ஒரு குட்டியை மட்டுமே ஈனும். மேலும் தண்ணீர் போல் இருக்கும் இதன் பால் கருப்பு நிறத்தில் இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.